வணக்கம். இன்னைக்கு நான் என்ன தலைப்பில் பேசணும்னு நினச்சேன்னா, இந்த உயிர்கொல்லி நோய், எய்ட்ஸை விட கொடுமையானது சர்க்கரை நோய். எய்ட்ஸ் நோய்க்காரன் என்ன வேணாலும் சாப்பிடலாம். அல்வா சாப்பிடலாம், மிச்சர் சாப்பிடலாம், முறுக்கு சாப்பிடலாம், இல்லை நெய்யில் வறுத்த மீனை சாப்பிடலாம். ஆனால் சர்க்கரை நோய்க்காரன் எம்பெருமான் உலகையே காக்கும் பரம்பொருள் திருப்பதி பிரசாதம் அப்படின்னு சொல்லி திருப்பதி பிரசாதம் ஒரு லட்டை சாப்பிட்டா என்ன ஆகும்? எம்பெருமான்கிட்ட போய் சேர வேண்டியதை. அப்ப திருப்பதி எம்பெருமானே திகைக்க வைக்கக்கூடிய நோய் உயிர்கொல்லி நோய் சர்க்கரை நோய். அந்த சர்க்கரை நோய்க்கு மும்முனை தாக்குதல்ல இன்னைக்கு ஒரு மருந்து சொல்லுவான் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் கமெண்டில் ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. எப்படி கேள்வி கேட்டிருக்காரு? ஒரு குழந்தை பிறக்கும் நேரம் லக்னத்தை கணிப்பது குழந்தை வெளியே வரும் நேரமா, தலை வெளியே வரும் நேரமா, அல்லது கரு உருவான நேரமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுக்கு இந்த உலகத்துல மிகப்பெரிய ஜாம்பவான்களை பூரா கொண்டாந்து வச்சு பட்டிமன்றம் நடத்தினாலும் தீர்வு காண முடியாது. காரணம், அதையும் தாண்டி இவர் மூணு சொல்லியிருக்காரு. இன்னொன்னு சேர்த்துக்கிறீங்க. எப்படின்னா, அந்த தொப்புள் குடியை கட் பண்ணும்போது அப்பத்தானே தாய்க்கு அந்த குழந்தைக்கும் உள்ள உறவு நீ கட்டாகும். ஏன்னா அது வழியாத்தானே உயிர் ஜனனமாக இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்ப வயிற்றுக்குள்ள இருந்து ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கும்போது இப்ப என்ன சொல்றது, ஆப்ரேஷன் பண்ணும் கத்தி எடுக்கிற நேரமா, குழந்தைய பார்க்குற அப்படி ஆப்ரேஷன் பண்ண உடனே குழந்தைய பார்க்குற நேரமா, இல்லை குழந்தைய வெளியே எடுக்கிற நேரமா? ஸோ அது எல்லாம் இப்போ ஒரு பாயிண்ட் இல்லை. இப்போ என்ன பிரச்சனைனா, என்னை பொறுத்தவரை, அதாவது இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு இப்போ என்னுடைய கேள்வியை சேர்த்துக்கிறீங்க. அதாவது நீங்கள் ஏன்னா இப்போ கேள்வி கேட்கறதுல இந்த கேள்விக்கு பதில் தெரியாமல் நீங்கள் தூங்க முடியாது, அது கேட்டுக்கிட்டே இருங்க. எப்படின்னா, நீங்கள் சொன்னபடி குழந்தை வெளியே வர்ற டைமா, தலை வெளியே வர்ற டைமா, கரு உருவான டைமா அப்படின்னா, என்னை பொறுத்தவரை 100க்கு 99.99 பாயிண்ட் கரு தரிக்கும் நேரம். ஏன்னா 50,000 அணுக்கள் இருக்கிறவனையே ஆண் மலடுங்கிற. ஆனால் ஒரே ஒரு உயிர் தான் வேணும் ஒரு பெண் கர்ப்பமாகறதுக்கு. அப்ப 50,000 அணுக்கள் இருக்கிற ஆண்களை ஆண் மலடனுக்கு சிகில் கத்தி தூக்கி எறிகிறாங்க. இதுக்கு நான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறதுக்காக ஒரே ஒரே நேரத்தில் ஆண், அதாவது பெண் மலட, ஆண் பெண் மலட யார் யார் டாக்டருக்கு நிராகரிக்கிறாங்களோ அவங்களுக்கு 5 குழந்தையை கூட சர்வசாதாரணம் உருவாக்க முடியும். காரணம் இந்த மேட்ரு. சரியா? இப்போ பாயிண்ட்டுக்கு வருவோம். அவர் கேட்டதுக்கு என்னை பொறுத்தவரை கரு எப்ப உருவாகுதோ, ஏன்னா அந்த கருவை ஜனிக்க வைக்கிறது இறைவன் தானே. அந்த இறைவு அருள் அந்த இல்லைனால் எந்த ஜாதி எந்த மதம் எந்த இனமாய் இருந்தாலும் பஞ்சபூத சக்திகள், காற்று அங்கே இருக்கணும், நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், இந்த பஞ்சபூத சக்திகளினுடைய கூட்டு சேர்ந்தா தானே அங்கே வந்து ஜனனமாக முடியும். அப்ப இந்த உலகத்தில் உள்ள எல்லா விஞ்ஞானிகளும் எல்லா ஜோதிடர்களும் ஒன்னா சேர்ந்து இப்ப செய்யறத கணக்கு அவங்களால கணிதம் பண்ண முடியாது. ஏன்னா எப்படி அவங்க கணக்கு கண்டுபிடிப்பாங்க, எப்படி ஜாதகம் எழுத முடியும்? ஸோ அப்ப நான் என்னை பொறுத்தவரை 100க்கு 100% சொல்லலாம், எது கரு உருவாகும் நேரம் இல்லையா தொப்புள் கொடி வெட்டும் நேரம். ஏன்னா தொப்புள் கொடி வெட்டினா தானே தாய்க்கு அது வரைக்கும் தாயினுடைய இது. தொப்புள் கொடி வெட்டினாத்தான் தாய்க்கும் அந்த குழந்தைக்கும் குழந்தை பிறக்குது. ஏன்னா அந்த குழந்தையினுடைய சுவாசம் சுவாசம் எல்லாமே போறது எந்த வழியா? உயிர் ஜனனம் இயங்கிறது பூரா தொப்புள் கொடி வழியா. உள்ளக்க 10 மாசம் அந்த குழந்தைக்கு எப்படி ஆக்சிஜன் போகுது, எப்படி உணவு போகுது, எப்படி ரத்தம் போகுது, எல்லாமே இந்த தொப்புள் கொடி வழியா தானே. அப்ப தொப்புள் கொடி உறவை கட் பண்ணும்போது மட்டும்தான், ஏன்னா தொப்புள் கொடி உறவுன்னு தானே சொல்லியிருக்காங்க. ஸோ தொப்புள் கொடி உறவா கருத்தரிக்கிற நேரமா அப்படின்னு ஒரு விவாதமே பட்டிமன்றமே வச்சால் கண்டிப்பா 2ல் 1. அப்ப கருத்தரிக்கும் நேரம் தான். சரியா? இந்த மாதிரியெல்லாம் கேள்வி கேட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணாம இந்த உலகத்துல எவ்வளவோ ஆராய்ச்சிகள் இருக்கு. சரியா? அதுல இறங்குங்க. இறைவனையும் கண்ணால் தாங்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஏழ்மையா இருக்கிறேன். இல்லாட்டினா நேரம் தோல்ல இறைவன் மேல தோல்ல கை போட்டு சர்வசாதாரணமா போய்கிட்டே இருப்பேன். அந்த அளவுக்கு தேடுதல் என்கிட்ட இருக்கு. இப்படி இப்படி போனா கண்டிப்பா தேடுதல் நிறைவேறும்னு. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி ஒவ்வொன்றா கண்டுபிடிக்கிறாங்க. இன்னைக்கு விஞ்ஞானம் கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கத்தானே வளர்ச்சி வருது. அன்னைக்கு நடந்து நடந்து செத்தாங்க, நடந்து நடந்து செத்தாங்க. இன்னைக்கு பறந்து பறந்து போறோம். ஸோ அன்னைக்கு நடந்தது இன்னைக்கு பறக்குது. இப்படியெல்லாம் விஞ்ஞான பூர்வமாக ஏதாவது ஒன்று நீங்கள் கண்டுபிடிங்க. சரியா? இந்த மாதிரி கேள்விகள்லாம் ஏங்க கேட்டு நம்மளை இது பண்ண? சரியா? இருந்தாலும் இதுவும் ஒரு வேணும், இந்த தேவை வேணும். ஏன்னா பட்டிமன்றங்கள் எங்கேயோ போனாலும் என்ன கேட்குறாங்க, பழைய பாடலா புதிய பாடலா, மனைவியா பொண்டாட்டியா, வேற சப்ஜெக்டே கிடைக்கல. ஆனால் எங்கள் ஊரில் இதை போய் இந்த தலைப்பில் நம்ம வச்சு பேச விட்டால் எவனுக்கு தெரியும்? ஜாதகம் தெரிஞ்சவங்க தானே பட்டிமன்றத்துக்கு பேச முடியும். அப்போ ஜாதகம் தெரிஞ்சவங்க இதுக்கு ஒரு பட்டிமன்றம் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. சரியா? நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.